இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
மதுரை தனக்கன்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் மற்றும் அம்மாச்சியார் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமை வாய்ந்த ஐயனார் அம்மாச்சியார் கோயில் தனக்கன்குளம் 4 வழிச்சாலையில் சந்திப்பில் உள்ளது. தனக்கன்குளம் ஸ்ரீ ஐயனார் அம்மாச்சியார் கோயில் கும்பாபிஷேக நிகழ்வில் தனக்கன்குளம் கருப்பசாமி கோயில் காளைக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கோவில் காளைக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி கும்பாபிஷேகத்திற்கு வந்தவர்களிடம் பெரிதும் வரவேற்பு பெற்றது. மேலும் பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு மரியாதை செலுத்துவதன் மூலம் தங்கள் கிராம பெருமையாக கருதினர். 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கிராம கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. மதுரை திருப்பரங்குன்றம் அருகே உள்ள தனக்கன்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் மற்றும் அம்மாச்சி திருக்கோவில் உள்ளது. இங்கு கடந்த 25ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் கணபதி ஹோமம், அணுக்கை பூஜை, தன பூஜை, நவக்கிரக ஹோமத்துடன் முதல் கால பூஜைகள் தொடங்கி நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாள் 26/6/25 நிகழ்ச்சியாக பாவனா அபிஷேகம், சூரிய தோரண பூஜைகள் வேத பாராயணத்துடன் நடைபெற்றது. 27/6/2026 மூன்றாம் நாள் நிகழ்ச்சியான இன்று தனக்கன்குளம் அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் மற்றும் அம்மாச்சியார் திருக்கோயில் காலை கோவில் வளாகத்தில் பிம்ப சுத்தி கோபூஜை, லட்சுமி பூஜையுடன் நான்காம் கால பூஜைகளும் யாகசாலை பூஜைகள் பூர்ணகூதியுடன் நடைபெற்றது. கோவில் நிர்வாகிகள் புனித தீர்த்தங்களை கொண்டு கோவிலை சுற்றி வந்து சரியாக 10:30 மணி அளவில் கோவில் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் ஆனது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் தனக்கன்குளம் மட்டுமின்றி விளாச்சேரி, திருப்பரங்குன்றம், நிலையூர், வடிவேல்கரை, தென்பழஞ்சி, வடபழஞ்சி, கூத்தியார்குண்டு உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் சாமி தரிசனம் செய்தனர். கோவில் கலசத்தில் புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. தனக்கன்குளத்திலிருந்து செய்தியாளர் ஐயம் பெருமாள்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
இப்பொழுது கும்பம் மேலே செல்ல இருப்பதால் பக்தர்கள் வழிவிட்டு.
பக்தர் வெள்ளத்திலே இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
இந்த மகா கும்பாபிஷேகத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தருகின்ற மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர், பத்திரப்பதிவு அமைச்சர் பி மூர்த்தி அவர்களையும், மாநகர மாவட்ட செயலாளர் கோ பகவதி அவர்களையும், பேரவைக்கு மோ மதிமாறன் தெற்கு மாவட்ட செயலாளர் அவர்களையும், வி.டி. ராஜன் செல்லப்பா திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று ஐந்து குடும்பத்தார்கள் சார்பாகவும், கிராம பொதுமக்களின் சார்பாகவும், அறங்காவலர் குழு சார்பாகவும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
மேல பார்த்து பார்த்து மேல வாங்க.
அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே.
இந்த கும்பத்துக்கு பூரா மேல வழி விடுங்கப்பா. வழி ஒதுக்கி விடுங்க.
பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
சார் பின்னாடி கும்பம் வழி விடுங்க.
வசந்தோ அஸ்யாதிராஜ்யோः ஸ்ரீஸ்வகித்வச்சரத்பவிः சப்தாஸ்யாசன்வரிதஜः त्रिसप्त समीरकृताः देवायज्ञं तन्वानाः.
நகைகளை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
முதல் அங்கமாக இங்கே கும்பாபிஷேகமான நடைபெறுகிறது.
கோபுரத்து மேல இது பண்ணும்போது புனித நீர் ஊத்தும் பொழுது
பிரசன்னதாகராக
நகையை கொஞ்சம் பார்த்துட்டே இருங்க.
காமேஸ்வரவைः
ஒரு கை கொஞ்சம் மேல இருக்கணும்.
அழகாக மேலே கோபுரத்திற்கு கும்பாபிஷேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு அலங்கார தூப தீபாராதனையானது நடைபெறுகிறது.
அம்மா, அந்த கூட்டம் நெரிசலா இருக்கு, வயசானவங்க நகையை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும்.
எல்லாரும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணலாம். மேல இருக்க கோபுரங்களுக்கு அபிஷேகம் பண்ணுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
நகைகள்
பரிவார கலசங்களானது அபிஷேகம் பண்ணுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அசோக் சிவாச்சாரியார் அவர்கள்,
ஆச்சாரிய பெருமக்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரிய பெருமக்கள் அபிஷேகமானது சேவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அசோக் சிவாச்சாரியார் பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், அந்த மேல உள்ள புனித நீர் வந்து ஃபயர் சர்வீஸ் வண்டியில வந்து
யார் நெருங்க வேணாம், வரவேணாம். எல்லாருக்குமே கொடுப்பாங்க.
வந்து எல்லாம்
எல்லாருக்கும் அசோக் அழகாக மேலே கோபுரத்திற்கு கும்பாபிஷேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அவங்க ஃபயர் சர்வீஸ்ல வந்து கலந்துருவாங்க. அந்த புனித நீரை எல்லாருக்கும் கிடைக்கும்.
அதனைத் தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு அலங்கார தூப தீபாராதனையானது நடைபெறுகிறது.
அம்மா, அந்த கூட்டம் நெரிசலா இருக்கு, வயசானவங்க நகையை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும்.
எல்லாரும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணலாம். மேல இருக்க கோபுரங்களுக்கு அபிஷேகம் பண்ணுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
நகைகள்
பரிவார கலசங்களானது அபிஷேகம் பண்ணுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அசோக் சிவாச்சாரியார் அவர்கள்,
ஆச்சாரிய பெருமக்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரிய பெருமக்கள் அபிஷேகமானது சேவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அசோக் சிவாச்சாரியார். பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், அந்த மேல உள்ள புனித நீர் வந்து ஃபயர் சர்வீஸ் வண்டியில வந்து
யார் நெருங்க வேணாம், வரவேணாம். எல்லாருக்குமே கொடுப்பாங்க.
வந்து எல்லாம்
எல்லாருக்கும் அசோக்
அவங்க ஃபயர் சர்வீஸ்ல வந்து கலந்துருவாங்க. அந்த புனித நீரை எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஐயனார் சுவாமிக்கு
எல்லாருக்கும் கிடைக்கும்.
பகவானானவர் நமக்கு வட்டமிட்டு காட்சி தந்து கொண்டிருக்கிறார். நம் தெற்கு பாகத்திலே கருட பகவானானவர் நமக்கு வட்டமிட்டு காட்சி தந்து கொண்டே
அசோக் சிவாச்சாரியார் தீபாராதனைகளான நடைபெற இருக்கிறது. இப்பொழுது கும்பாபிஷேகமானது சிறப்பாக
நகைகள் அப்பப்ப தொட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு கையில
நடைபெற்றது. அதன் தொடர்ந்து கீழே பூரணா புஷ்கலா சமேதாய வெங்கலமூர்த்தி ஐயனார் சுவாமி மற்றும் பெரிய
ஃபயர் சர்வீஸ் வண்டியெல்லாம் ஊத்திருக்காங்க. எல்லாருக்கும்
வேள்வி நடத்தி பூஜை செய்த சோம கயிறானது வழங்கப்படுகின்றது.
எப்ப அந்த கோயிலுக்குள்ள உள்ள வர்றவங்க கொஞ்சம் பொறுமையா நின்று வாங்க. கோயிலுக்குள்ள இருக்க வெளியில இருந்தா வந்து உங்களுக்கு இதாகும். இந்த சேர்த்த மத்தவங்க வந்து தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்குங்க. படாதவங்க மேல படட்டும். அப்படியே நின்றுட்டே இருக்கீங்க, நீங்க அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் அந்த கோயிலுக்குள்ள வர்றவங்க கொஞ்சம் நின்று வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வரட்டும். வெளியே இருந்தா நீங்க தீயை வந்து சாமி கும்பிடலாம். தம்பி இறங்க, இறங்க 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 இறங்க, சொல்லு கேளு, இறங்க நிற்கிறேன். உள்ள வாங்கப்பா. தண்ணி தெளிச்சாலும் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் நாடு போங்க. தண்ணி தெளிச்சா கொஞ்சம் கோயிலுக்குள்ள வர்றவங்க நின்று வாங்கப்பா.
வதம்மைः சிரவணாத கர்மக சமேங்காமான் காம காமாத வத்யோः காமேஸ்வரோ வைः சிரவணோ ததாய குபேராத வை சிரவணாத மகாராஜாய தே நமः.
நகைகளை தொட்டு பார்த்துக்கிட்டே இருங்க.
அழகாக மேலே கோபுரத்திற்கு கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு அலங்கார தூப தீபாராதனையானது நடைபெறுகிறது.
அம்மா, அந்த கூட்டம் நெரிசலா இருக்கு, வயசானவங்க கழுத்துல நகைகளை பத்திரமா பார்த்துக்கணும்.
எல்லாரும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணலாம். மேல இருக்க கோபுரங்களுக்கு அபிஷேகம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நகைகள் மேல
பரிவார கலசங்களானது கட்டி மேல வாசிங்க.
நகைகள் மேல கவனம்,
ஓம் சர்வஸ்யாப்தி சர்வஜகத்தே சர்வதேவமேனாஹாப்தியோதே ஜகதே.
சேஃப்டி பின் போட்டுக்கோங்க. எல்லாமே வந்து ஃபயர் சர்வீஸ்ல வந்து கலந்துருவாங்க. அந்த புனித நீரை எல்லாருக்கும் கிடைக்கும்.
வெங்கலமூர்த்தி ஐயனார் சுவாமிக்கு அரோகரா.
அங்கங்க அப்படியே நில்லுங்க.
வெங்கலமூர்த்தி ஐயனார் சுவாமிக்கு அரோகரா.
இன்னும் தெற்கு பாகத்திலே
ஐயனார் வெங்கலமூர்த்தி ஐயனார் சுவாமி கோவில் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் 5 முதன்மைக்காரர்களும் கிராம பொதுமக்களும் வணங்கி வருகிறோம். இந்த கோவில் பாண்டிய மன்னர் காலத்தில் 12ஆம் நூற்றாண்டிற்கு முந்தியது என்று தெரியப்படுகிறது. நாங்கள் 5 முதன்மைக்காரர்கள் பரம்பரையாக இந்த கோவிலை நிர்வகித்து வருகிறோம். பொதுமக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறார்கள். இந்த ஐயனார் வெங்கலமூர்த்தி ஐயனார் கோவில் வேண்டிய வரத்தை பொதுமக்களுக்கு அள்ளி வழங்கி கொடுக்கிறது. மற்ற விவசாயங்களும் சிறப்பாக என்ன வேண்டினாலும் வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடிய கோவில். இதில் பெரிய கருப்புசாமி, சின்ன கருப்புசாமி, ராக்காச்சி அம்மன், பேச்சி அம்மன், விருமாண்டி சாமி, மற்ற 21 தெய்வங்களும் குடிகொண்டுள்ளன. இந்த கோயில் அருகாமையில் உள்ள பெரிய கண்மாயிலிருந்து விவசாயம் எல்லாம் செழித்து வருகிறது. இதுவரை இந்த கண்மாயும் இந்த பெரிய கோயில் கண்மாயை தான் குடிமக்களுக்கு உணவு ஆதாரமாக இருந்து வந்துள்ளது. இந்த கோவில் பொதுமக்களுக்கு வேண்டிய வரத்தை அள்ளி கொடுத்து வருகிறது. இந்த வழியில் போகும் அனைத்து கிராம மக்களுக்கும் வேண்டிய வரம் கேட்ட வரம் கிடைக்கும் அருமையான கோவிலாக அமைந்துள்ளது. பொதுமக்கள் அனைவரும் இதை வேண்டி வணங்கி கொண்டு வருகிறோம். பரம்பரை பரம்பரையாக நான் 5 முதன்மைக்காரர்கள், பெரிய நாட்டாமை, சின்ன நாட்டாமை, மூன்றாவது முதன்மை, பெரிய தேவர், சின்ன தேவர், 5 பேரும் கோயிலை நிர்வகித்து வருகிறோம். மற்ற சாமியாடிகளும் பொதுமக்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த தனக்கன்குளம் வெங்கலமூர்த்தி ஐயனார் கோவில் இன்று கும்பாபிஷேகம் நடைபெற எல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அன்னதான நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்று இரவு மதுரை முத்து வழங்கும் ஸ்ரீ டிவி புகழ் மதுரை முத்து வழங்கும் இசை கச்சேரியும் நகைச்சுவை நிகழ்ச்சி நடக்கிறது. நாளை நாடகமும் நாளைக்கு மறுநாள் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேடர்மொழியத்தை சேர்ந்த வேடன் வேடச்சி வணங்கும் அவர்களும் எங்கள் மாமன்மார்களும் இந்த கோயில் சாமி கும்பிடுபவர்கள் எல்லாரும் இணைந்து ஒற்றுமையாக சாமி கும்பிட்டு வருகிறோம். மிக்க நன்றி.